அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விடிஆர். நாம் இந்த சீரீஸில் நம்மளோட பப்ளிகேஷன் சார்பாக ரிலீஸ் செய்த புத்தகங்களை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ ஐயாயிரம் கோல்டன் விதிகள் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இந்த புத்தகத்தில் என்னென்ன மாதிரியான தகவல்கள்லாம் இருக்குது அப்படின்னா, இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கனவு பலன்கள் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கனவு பலன்கள் அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் கனவு காண்றதில் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் ஏதாவது ஒரு கனவு ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம எடுத்துக்குவோம். ஸோ இப்போ வந்து யானை துரத்துவதை போல் நீங்கள் கனவு காண்றீங்க அப்படின்னா, ஸோ உங்களுக்கு வருமானம் உங்களை தேடி வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த புத்தகத்தில் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ அவ்வளோ சிறப்பான விஷயங்கள் வந்து இந்த புத்தகத்தில் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ பொதுவாக வந்து நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த புத்தகத்தில் கனவு பலன்கள் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு லக்ன ரீதியாக எப்படி பலன் எடுப்பது அப்படிங்கிற கோல்டன் ரூல்ஸ் அடங்கிய ஒரு புத்தகமாக இந்த புத்தகம் இருக்குது. ஸோ சில பேருக்கு வந்து செத்து போகிற மாதிரி கனவு காணுவீங்க. திடீர்னு காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா நம்ம உயிரோடு இருக்கோமா அப்படிங்கிற மாதிரி பயம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கனவு காண்றதுங்கிறது உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்க கூடிய கூடியது அப்படிங்கிற தன்மையில் இயங்கும். ஸோ அந்த மாதிரி அற்புதமான விஷயங்கள்லாம் இந்த நூலில் இருக்குது. இந்த நூல் யாருக்கெல்லாம் வேணுமோ கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கலாம். ஃபைவ் தௌசண்ட் கோல்டன் ரூல்ஸ் இந்த புத்தகத்தில் இருக்குது. குறிப்பாக கனவு பலன்கள் முழுவதும் இந்த புத்தகத்தில் நிறையா கொடுத்துருக்கோம். இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.